ப்ரைவேட் ஸ்கூலில் இது கமிஷன் வாங்கின்னு நல்ல வருமானம் சம்பாதிக்கிறாங்க. ஒரு பிள்ளைங்க ஃபீஸ் கட்ட சொல்லி பணம் கட்ட சொல்லி. ஆனால் அவன் வந்து எல்லா வசதியும் சேர்த்து தரான் அந்த ஸ்கூலில். இந்த வசதியில் இந்த ஸ்கூல்லாம் இது ஒன்லி சுண்ணாம்பு அடிச்சு பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறான், கலர் பெயிண்ட்டு, அவ்வளோதான். வேறு டிசைன் டிசைன் புக்ஸு தரான். என்ன ஆனால் டீச் பண்ணுறதுக்கு டீச்சருங்க யாரும் கிடையாது. அதே டீச்சர்ஸுங்க தான். அதே டீச்சர் பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்குறீங்க? என்ன ட்ரைனிங் கொடுக்குறீங்க அவங்களுக்கு? சார் இந்தியாவில் முதலிடம் நான் கூட வர வைப்பேன். என்ன அந்த கணக்கு போட்டு ஓட்டோம்னா நானே மார்ஜின் கணக்கு போட்டு ஆர்டிஸ்ட் பண்ணிட்டுருவேன். என்ன புரியுங்களா? ஆமாம். காலையில் உணவு மதிய உணவுன்றாரு, காலை உணவு சொல்றாரு. அந்த காலை உணவு யாருக்கு போடுறீங்க? எந்த பசங்க போடுறீங்க? ப்ரைவேட் ஸ்கூல் பசங்க போடுறீங்களா? கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க தான் போடுறீங்க. அது ஓடிடுறதுக்கு பாவம். அது ஏற்கனவே வறுமையில் இருக்குங்க. அதுக்கு சாப்பாடு சாப்பிட்டு சுற்றிட்டு அது போயிடுங்க. படிச்ச வரைக்கும் யார்ட்டையும் பார்க்குறது அதை டீச்சர் பார்க்குறாங்களா? அட்டன்ஸ் எழுதுறாங்களா ஒழுங்கா? அட்டன்ஸ் எழுதுறாங்க. சாப்பாட்டு கொடுக்குறது தான் அட்டன்ஸ் எழுதுறாங்க. என்ன ஸ்கூலில் கண்டினியூ 8 மணி நேரம் 5 மணி நேரம் உட்காரத்தில்ல, 5 பீரியட் பார்க்க தெரியாது. என்ன அவன் பேரண்ட்ஸ் கூப்பிட்டு என்ன மீட்டிங் வைக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. ஏதோ போகிறாங்க. ஏதோ இயர் ஆயிடுச்சா ஒரு கிளாஸு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. 1 2 3 4 5 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் நிறைய படிக்கிற வாய்ப்பு இருக்குது அவனுக்கு. அப்புறம் அப்புறம் அவனை பிடிக்கவே முடியாது அவனை. அவன் ஸ்கூலில் எல்லா வேலையும் கற்றுக்கிறான், எல்லா வேலையும் கற்றுக்கிறான். மீதி வரையும் வீட்டை கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. என்ன செல்ஃபோனில் வச்சு கற்றுக் கொடுத்துருக்காங்க. எல்லாம் வாய்ஸ்லாம் வந்து படம்லாம் பார்த்துக்கிட்டு கெட்டு டீச்சராக போகுதுங்க. அது ப்ரைவேட் ஸ்கூலாவது அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, பேசுகிறாங்க கடுப்படியா. அப்போ குட்டியா இல்லைன்னா முடியாது, ஸ்டிக்கு ஓவர் ஸ்டிக்காக இருக்கு. சரிங்களா? இங்கே அப்படி கிடையாது, இங்கே அப்படி கிடையாதுங்க. ஏங்க என்னங்க இந்த குழந்தைங்களை இப்படி சொல்லிப்படுத்தீங்க? சாப்பாடு வந்தால் சாப்பாடு போடணும். என்ன டைம் ஆச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன படிச்சுட்டு தரீங்க? என்ன கவர்மெண்ட் இது? என்ன கவர்மெண்ட் வச்சு பேசாத. என்ன டீச்சரா அப்படியா? உங்களுக்கு சம்பளம் ஏற்றிடுவாங்க, நீ அதுக்காக பசங்களை மதிப்பீங்களா? எத்தனை பசங்க புள்ளி எத்தனை நேற்று ஒரு இட்லி எடுத்தா எனக்கு கொடுக்கல பண்ணி பசி தான் கேட்குறாங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்குது? எதுக்கு காலை உணவு கொண்டாந்து போன வெளியே வர பசங்க என்ன இங்கிலீஷ் நாலேஜ் வருதுங்க? என்ன இங்கிலீஷ் பேசுதுங்க? அவங்க அப்பா அம்மா பேசுகிறாங்களா, அம்மா அப்பா பேசுகிறாங்களா? அதே ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து அட்மிஷன் ஆகும்போது நீ என்ன படிச்சுக்கிற, உன் ஒய்ஃப் என்ன படிச்சுக்குது, அம்மா அப்பா படிச்சதான் பையனுக்கு இடம் அங்கே இல்லை கிடையாது, இடம் சீட்டு கிடையாது. என்ன கண்டிஷன் பண்ணுறாங்க? ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா அப்போ தான் உனக்கு படிப்பு பற்றி தெரியும், அப்போ தான் படிக்க சொல்லுவீங்க. நீங்கள் ஏபிசிடி தெரியாத ஃபேமிலியில் போயிட்டு இப்போ புதுசாக கொண்டு ஏபிசிடி தரணும்னு சொன்னால் எப்படியோ கற்று தர்றாங்க? யாராதியா கோடி எங்கே சார் இருக்குது? எங்கள் கோடி, நாங்கள் கோடியில் இருக்கிற அரசாங்க ஊழியர். நாங்கள் எங்களுக்கே பென்ஷன் தரல, பென்ஷன் தராது வெளியே அனுப்புறாரு, வேறு இக்காடு கொடுத்து என்ன போயிட்டு வாருங்கள், சென்று வாருங்கள், நல்லது செய்வோம், என்ன சொல்லாது செய்வோம், சொல்லுது செய்வோம்னு சொல்கிறாரு. ஒன்றும் நடக்கலை.